எல்லோருக்கும் வணக்கம். இந்த திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்ச ஊழல், இதற்கு முன்பு கலைஞர் ஆட்சியில இருந்ததை விட அதிக ஒரு ஊழல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே நம்ம அவங்க மேல குற்றச்சாட்டுகளை சொன்னோம். ஆனா அதை விட பல மடங்கு அதிகமாக வெளிப்படையாக இன்றைக்கு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியும் இன்றைக்கு அவர்கள் மீது இரண்டு ஆண்டுகள் கழித்து ஏதோ ஓரளவுக்கு ஒரு நடவடிக்கை என்கிற அளவுக்கு சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த சோதனைகளுடைய முடிவு என்ன ஆகுதுன்னு தெரியாது. ஏன்னா பல சோதனைகள் இது போல நடத்தப்பட்டு மேல் நடவடிக்கைகள் எதுவும் இல்லாமல் அரசியல் லாபத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி அவற்றை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்க வீராவேசமாக திராவிட மாடல் என்று முழங்குகிற திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த ரைடு நடந்து கொண்டு இருக்கிற சமயத்திலேயே ஜனாதிபதியை சந்திக்கிறேன், குடியரசுத் தலைவரை விழாவுக்கு அழைக்கிறேன் என்று சொல்லி டெல்லியில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து உதவி கோரியிருக்கிறார். நிச்சயமாக திரு மோடி அவர்களிடத்திலும் அவரது தொடர்புகள் மூலமாக உதவியை தேடியிருப்பார். அப்போ பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு நேர்மையாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஏதேனும் எண்ணிக்கைகள்ல தேவைப்பட்டால் திமுகவை பயன்படுத்திக் கொள்வதற்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு பெரிய நடவடிக்கைகள் இருக்காது. அப்படியே இந்த சோதனைகள் விசாரணைகள் என்கிற அளவுல தான் இருக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு திமுக தேவை என்பதை பொறுத்து தான் அவர்கள் முடிவெடுப்பாங்க. ஆனா கூட அதிமுகவில் இருக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீதும் ஒரு பக்கம் பிடி இறுகிக் கொண்டிருக்கிறது. அது மத்திய அரசாங்கத்தின் பிடியும் இறுகிட்டு இருக்கிறது, மாநில அரசாங்கத்தின் பிடியும் இறுகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மாநில அரசாங்கமும் எடப்பாடி பழனிசாமி இவர்களோடு ஒரு கூட்டணி அமைத்து அந்த ஊழல்ல இவர்களுக்குள்ள பங்கீடுகள் நடந்து கொண்டுதான் வந்து இருக்கு. அப்ப திராவிடம் என்றாலே ஊழல் என்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டை உண்மையாக்குற வகையில், உறுதியாக்குற வகையில தான் இவர்களது செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. ஆனால் நேர்மையானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியும் நிச்சயமா இவர்களை மிரட்டி பணிய வைத்து தங்கள் ஆதாயத்துக்கு மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது இல்லாம சமீபத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருப்பார். அமித்ஷா அவர்களிடத்துல வந்து சரணாகதியாக அதிமுகவை அடகு வைக்கிற பணியை சிறப்பாக எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். எந்த அண்ணாமலைக்கு எதிராக இங்க புலம்பினார்களோ அந்த அண்ணாமலையை அமர வைத்து அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் சரி சமமானவர்கள், என்கிற அளவுல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு சில கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்கள் பாஜகவுடைய உறவு நமக்கு தேவையில்லை, பாஜக இல்லாமல் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி நாம் தேர்தலை சந்தித்தாலே பெருவாரியான வெற்றிகளை பெறலாம் என்கிற கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு அவர்கள் மீது இருக்கிற அந்த வழக்குகளிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக அவர்கள் அடகு வைக்கிற வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லதா? இன்னும் சொல்ல போனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அந்த திராவிட இயக்கத்தை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்திருக்கிறார். அந்த கொள்கைகளை மக்கள் மனதில் ஆழமாக ஊன்றி அதை வாக்குகளாக மாற்றி வைத்திருக்கிறார். அறுபது எழுபது ஆண்டு காலமாக அவருடைய அந்த உழைப்புகள் இன்றைக்கு திராவிடம் என்றாலே திருட்டு, ஊழல், லஞ்சம் என்பது போல் அவர்கள் தேசிய அரசியலில் மாநில அரசு இந்த கட்சிகள் மத்தியில் ஆளுகிற கட்சிகளுக்கு அடங்கி நடப்பவர்களாக, அடக்கப்படுபவர்களாக இருக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இது திராவிடத்திற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அப்ப இந்த திராவிட கட்சிகளை தேசிய கட்சிகள் அடக்கி ஆளுகிற இந்த முறை என்பது வந்து நிச்சயமா எதிர்காலத்துல திராவிட சித்தாந்தங்களுக்கு ஏற்படுகிற ஒரு ஆபத்தாகத்தான் பார்க்கப்படுது. இப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகார ஆட்சி முறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில நாம் ஒன்றுபட்ட அதிமுகவை, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை, தொண்டர்களை ஒருங்கிணைத்து தொண்டர்களால் ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து வலிமையான தனித்து ஆட்சி அமைக்கிற, பாஜகவையும் எதிர்த்து களம் காண்கிற, திமுகவை தேர்தலில் தோற்கடிக்கிற வல்லமையான ஒரு அதிமுகவை நாம் கட்டமைக்க வேண்டும். அதை எப்படி நாம் செயல்படுத்துவது என்பதை பற்றி தான் இப்ப நம்ம ஆழமாக எல்லோரிடத்திலும் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஓபிஎஸ் பெரியாளு நீங்க வாங்க அப்படின்னா வரமாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பெரியாளு நீங்க வாங்கன்னா வரமாட்டாங்க.
ஆமா,
நீங்க ஜாதிய அணிகள் பிரிந்து அந்த இணைக்கிற பொழுது என்ன ஆச்சுன்னா, இதே மாதிரிதான் அந்த அணிகள் இணைப்புக்கு நிறைய பேர் தடையா இருந்தாங்க. அன்றைக்கு பெரும் தலைவர்கள்னு சொன்ன ஆர் எம் வீரப்பன், கொண்டையன், இன்னும் நிறைய பேர் தடையா இருந்தாங்க. அப்ப தொண்டர்கள் எல்லாம் ஒரு முடிவெடுத்தாங்க. தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு தலைமையில நாங்க செயல்படுறோம் என்று ஒரு முடிவெடுத்ததற்கு பின்னால பாத்தீங்கன்னா இந்த இணையக்கூடாது, நான் பெரிய தலைவர்னு சொல்லிட்டு இருந்த அவ்வளவு பேர் வந்து இணைஞ்சாங்க. அப்ப இப்ப என்ன செய்யணும்னா, நீங்க எடப்பாடி பழனிசாமிங்கிற தனி மனிதனை விட்டுருங்க, ஓ பன்னீர்செல்வம்ங்கிற தனி மனிதனை விட்டுருங்க, அதிமுக தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பவர்கள் ஒருங்கிணைந்து நாங்கள் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குகிறோம், எல்லோரும் வந்து இணைங்க என்று பெரும் திரளாக ஒரு அணியாக திரளுகிற பொழுது ஓபிஎஸ் நம்மோட வந்துருவாரு, எடப்பாடி பழனிசாமி நம்மோட வந்துருவாங்க, இன்னும் ஒதுங்கி இருக்கிற எல்லோருமே அவங்கவுங்க வந்து சேர்ந்துருவாங்க. அதுதான் வந்து இந்த தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு முகமாக ஒரு முடிவெடுத்தால் எல்லோரும் வந்து அதுல வந்து இணைஞ்சிருவாங்க. இந்த தலைவர்கள் என்று தங்களை பறைசாற்றிக் கொள்ளுகிறவர்கள் அனைவரும் வந்து அதுல இணைஞ்சிருவாங்க. அதுதான் ஒரு தீர்வா இருக்கும்.
கரெக்ட்ண்ணே.
அதாவது சாதிகள் வந்து எல்லா முக்குலத்தோரும் ஓபிஎஸ் பின்னாடியோ சசிகலா பின்னாடியோ தினகரன் பின்னாடி இல்ல, எல்லா கவுண்டர்களும் எடப்பாடி பின்னாடியோ செங்கோட்டையன் பின்னாடியோ தங்கமணி வேலுமணி பின்னாடியோ இல்ல. இந்த சாதிங்கிறது இவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக, தாங்கள் பலமுள்ளவர்களாக காட்டிக்கொள்வதற்காக, தங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக அதை பயன்படுத்துறாங்க. இப்போ ஒரு ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி வர்றதுக்கு முன்னால தென் மாவட்டங்கள் அதிமுக ஜெயிக்கலையா, மேற்கு மண்டலத்தில் அதிமுக ஜெயிக்கலையா? அப்ப அதிமுகவுக்கு உள்ள இருக்கிறதா இவங்களுக்கு இந்த சாதி பற்று இதெல்லாம். ரெண்டு பேருமே பெருசா என்ன தமிழ்நாட்டுக்கு சாதிச்சிருக்கிறாங்க? ஒண்ணும் கிடையாது. அவங்க குடும்பத்துக்கு, சொந்தத்துக்கு, சொந்த பந்தங்களுக்கு, பினாமிகளுக்கு, அவர்களுக்கு தான் எல்லாமே வந்து செஞ்சுட்டாங்க. நீங்க இந்த சாதிய கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுக. அந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்முடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்பவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு ஆயிரம் பேர்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க. இப்ப நம்முடைய டார்கெட்டுங்கிறது தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்கள் ஒரு பத்து லட்சம் பேர் ஒருங்கிணைந்து ஒருமுகமாக, நமக்குள்ள ஜாதி வேறுபாடு இல்லை, அணி வேறுபாடு இல்லை, எல்லோரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அணி, எல்லோரும் அம்மாவின் அணி, எல்லோரும் அதிமுக சாதி, எல்லார் உடம்புலையும் ஓடுறது நம்ம இந்த ரெட்டையை மீண்டும் ஆளுகிற கட்சி ஆக்கணும் அப்படிங்கிற ஒருமுகமாக நம்ம இறங்கணும்னா இந்த சாதி வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவன் எல்லாம் வந்து நம்ம பின்னாடி நின்றுவோம். அப்ப நாம் பயணிக்கிற பாதை இதுவாகத்தான் இருக்கணும். இந்த ஒன்றுபட்ட அதிமுக தொண்டர்களால தலைமை, அந்த தொண்டர்கள் ஒருமுகமாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எல்லோரும் அது அவங்க பின்னாடி வந்து வந்துருவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பதவி வெறி புடிச்சவனுங்க. நீங்க கூட்டம் ஒரு லட்சம் பேர் திரள்றாங்கன்னா நான் ஆளை விட்டு எனக்கு ஏதாவது ஒரு நல்லா வெளிச்சமா தெரியுற மாதிரி ஒரு சேர் பிடிச்சி வைப்பா அப்படின்னு ஆளை அனுப்பிச்சுவாங்க. அதனால இவர்கள் எல்லாம் பெரிய கொள்கைவாதிகள், லட்சியவாதிகள் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதிகபட்ச சுயநலவாதிகள். அதனால நம்ம அந்த தொண்டர்களை, இந்த தலைவர்களை நம்புறதை விட, ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரே தலைவர்களை நம்பி இந்த இயக்கத்தை ஒப்படைக்கல, அடிப்படை தொண்டனை நம்பித்தான் இந்த இயக்கத்தை ஒப்படைத்தார். அந்த தொண்டனை தான் அடுத்த தலைமையை நீ தேர்வு செய்யுன்னு சொன்னார். அவர் தலைவர்கள்ட்ட அதை சொல்லல. அதனால நம்ம அதை நோக்கி பயணிக்கலாம். ஒத்த கருத்துடையவர்களை நாம ஒருங்கிணைச்சோம்னா பத்து லட்ச தொண்டர்கள் ஓரணியில் திரளுகிற பொழுது நிச்சயமாக அதிமுக சாதி, மதம், லஞ்சம், ஊழல், இந்த அணிகள், இந்த மண்டலங்கள் இதையெல்லாம் தாண்டி ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும். அதுல எல்லாரும் வந்து சேர்ந்துருவான். நீங்க வேண்டாம் வேண்டாம்னா கூட எடப்பாடி வந்துருவாங்க. அதுல ஓ பன்னீர்செல்வம் அதுல வந்துருவாரு, எல்லாருமே வந்துருவாங்க. அதை நோக்கி தான் நம்ம தொண்டர்கள் பயணிக்கிறோம். கிட்டத்தட்ட இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரு ஐநூறு ஒன்றியங்கள் இருக்குது, ஆயிரம் வார்டுகள் இருக்குதுன்னா ஒரு ஆயிரம் இடத்துல முழுக்க போலிங் வச்சு அங்க கட்சி உறுப்பினர்களை வர சொல்லி அங்க வாக்களிச்சா போதும்.
ஆமாங்க.
அதாவது அதுக்கு முதல்ல உறுப்பினர் சேர்க்கையை முடிச்சு எல்லாருக்கும் உறுப்பினர் அட்டை கொடுக்கணும் இல்ல. நம்மால என்ன பண்றாங்கன்னா அந்த உறுப்பினர் அட்டையவே யாருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறான், உறுப்பினரே கொடுக்க மாட்டேங்கிறான்.
சரிங்க. ஆ கொடுக்கல.
தலைவருக்கு ஒரு காலத்துல கொடுத்த அட்டை செல்லாதுங்கிறான், அம்மா காலத்துல கொடுத்த அட்டை செல்லாதுங்கிறான், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்த அட்டை செல்லாதுங்கிறான்.
எங்க கூட கார்டு கொடுத்தாப்ல சார். எங்க
அப்ப எதுக்காயா செல்லுன்னா இவனுங்களே ஒரு பத்தாயிரம் கார்டை அடிச்சு இவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒன்றரை கோடி தொண்டருங்கன்னு பேசிட்டு இருக்காங்க.
செல்லாது. ஆ
நீங்க முதல்ல இந்த செய்யற முறை என்னன்னா, பகிரங்கமா அம்மா காலத்தை போல தலைவர் காலத்தை போல, ஏப்பா இந்த தேதியில இருந்து இந்த தேதி எல்லாரும் உறுப்பினர் ஃபார்ம் கொடுங்க, அட்டையை வாங்கிக்கங்க அப்படின்னு அந்த விநியோகத்தை முடிச்சுட்டு அப்புறம் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு, ஏப்பா இது யாராவது மாற்று கட்சிக்காரன் போலியா வந்து சேர்ந்திருக்கானா அதை மட்டும் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணி பார்த்துட்டு இறுதியான பட்டியல் யாராவது விட்டுருந்தா அவங்க பேரெல்லாம் சேர்த்து இறுதி பட்டியலை வெளியிட்டு ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆயிரம் இடங்கள்ல தான் இது பூத்து இருக்கு, ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல வந்து நீங்க போடுங்க என்று சொன்னாலே உங்களுக்கு வந்து பிரச்சனை முடிஞ்சு போயிடும்.
சரிங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு இடத்துல பத்தாயிரம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா போதும், ஒரு கோடி பேர் வந்துருது.
ஆமாங்க சார்.
ஆயிரம் இடத்துக்கு பத்தாயிரம் பேர் ஓட்டு போட்டா ஒரு கோடி பேர் வந்து வந்துருது.
ஆமாங்க.
அப்ப அதுல யாரு அவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு நம்ம முடிச்சுட்டு போயிடலாம்.
ஆமாங்க.
இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம், இதை கேட்டுத்தான் நம்ம கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறோம்.
முடிவு பண்ணிக்கலாங்க.
பட் இவங்க எல்லாம் மொத்தமா குத்தகைக்கு பேசி முடிச்சிடுறாங்க எலெக்ஷன் கமிஷன்ல.
சரிங்க சார்.
பார்ப்போம், இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.
சரிங்க.
ஆனா இதுக்கு நமக்கு என்ன தேவை, இதை சாதிச்சிடலாம், செய்ய முடியாதது இல்லை. ஆனா ஒரு பத்து லட்சம் தொண்டர்கள் ஒருங்கிணைந்து இந்த கோரிக்கைக்கு வரணும்.
சரிங்க சார்.
ஒரு பத்து லட்சம் பேர் ஒன்னா ஒருங்கிணைந்து இந்த கோரிக்கையை முன்னெடுக்கிறோம். தாராபுரம் தொகுதியில ஏ ஃபார்ம், அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுக்கறதுல எம்ஜிஆர் அவர்கள் தேர்வு செய்த வேட்பாளர் ஒருத்தர் வேற.
ம் ம்
ஆனா இடையில வந்து இந்த ஆர் எம் வீரப்பன் அல்லது தலைமை கழகத்தில் இருக்கிறவங்க வேற வேட்பாளருக்கு மாத்தி அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்துட்றாங்க.
ஓகே ஓகே
தலைவர் பிரச்சாரத்துக்கு வர்ற பொழுது பாக்குறாரு, ஏன்னா அவர் மைண்ட்ல இந்த ஊர்னா இன்னார் தான் வேட்பாளர்னு வச்சிட்டு இருக்காரு.
ஓகே
ஆனா அங்க வேற ஒரு வேட்பாளர் ரெட்டை இலையில நிக்கிறாரு.
ம் ம் ம்
அப்ப இல்லையே இவர் இல்லையே நான் தேர்வு செஞ்ச வேட்பாளர் அப்படிங்கிற பொழுது அந்த வேட்பாளருக்கு வந்து ரெட்டலை சின்னம் இல்ல, அவர் வேற சின்னத்துல வந்து போட்டியிடுறாரு.
ஓகே
அப்ப தலைவர் வந்து அந்த சுயேட்சை சின்னம், அது அந்த சின்னத்துக்கு அவர் பிரச்சாரம் செஞ்சுட்டு போறாரு.
ஓகே
ஆனா கடைசியா ஜெயிச்சது ரெட்டலை தான்.
ஓகே.
அந்த ரெட்டை இலைக்கு அந்த ஒரு பாட்டே வரும், அந்த சூரியனை சுட்டெரித்தது எங்கள் ரெட்டை இலை அப்படின்னு. தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதிக்கு நாலு இடம், ஒரு ஆயிரம் இடங்கள்ல பத்தாயிரம் பத்தாயிரம் அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து ஒரு வாக்குப்பதிவு எடுத்தோம்னா அந்த ஒரு கோடி பேருனுடைய முடிவு என்ன என்பது வந்து வெளிவரும். அது உட்கட்சி தேர்தலாக நம்ம அதை நடத்தி தொண்டர்களால் அந்த தலைமைக்கு ஒரு அங்கீகாரத்தையும் தேர்தலையும் நம்ம நடத்தி முடிப்போம். அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். நம்முடைய நோக்கம் ஒன்றுபட்ட அதிமுக. அம்மா காலத்துல யாரெல்லாம் இருந்தாங்களோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக தனித்து நின்று வெற்றி பெறுகிற வலிமையுள்ள அதிமுக, சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக, இவைகளுக்கு அப்பாற்பட்ட அதிமுக தலைமை, அதை உருவாக்குவதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.